ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
முக்கியமான நூல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வந்திருக்கிறது கொரோனாவை பற்றி. கொரோனா அதுக்கு என்ன வார்த்தை?
பெருந்தொற்று, கொரோனா பெருந்தொற்று.
பெரும் கொரோனா பேண்டமிக், பெருந்தொற்று என்று சொல்லலாம் தமிழில். அதை அந்த பெரிய சவாலை தைரியமாக முன்னால் வைத்து அதை ஃபேஸ் பண்ணி அதில் வந்து இழப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இழப்பை குறைத்து விஞ்ஞான ரீதியில் பகுத்தறிவு இந்த மாநிலத்தில் வளர்ந்ததை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மக்களுடைய கோஆபரேஷன், மக்களுடைய உணர்வு கோஆபரேஷனை வந்து பயன்படுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடக்கக்கூடிய திமுக அரசு வெற்றிகரமாக அதை தோற்கடிவிட்டது என்று சொல்லலாம். இது எல்லா மாநிலங்களிலும் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. இப்போ வந்து வரக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான நூல் வெளியிட்டார்கள் சில நாட்களுக்கு முன்னால். ரகுராம் ராஜன் என்ற உலகம் போற்றக்கூடிய எக்கானமிஸ்ட், பொருளாதார நிபுணர், ரோஹித் ப்ரொஃபஸர் லோஹித் லம்பாவுடன் சேர்ந்து Breaking the Mold, Reimagining India's Future, இப்போ இருக்கக்கூடிய அந்த பழைய போக்குகளை உடைத்து வேறு பாதையை நம் பொருளாதாரம் போகக்கூடும் என்ற அந்த அந்த தீமில் இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. நான் ஏன் அது சொல்கிறேன்னா, ஆரம்பத்திலேயே கொரோனாவை பற்றி இந்திய அரசாங்கமும் பல மாநிலங்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்றதை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு அசஸ்மெண்ட் இருக்குது. அதோடைய சாராம்சம் என்னவென்றால், இரண்டாவது அலை கொரோனா வரும்பொழுது, கொரோனா முதல்ல பிப்ரவரி மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இந்தியாவை பாதித்தது பெருமளவுக்கு. ரெண்டாவது அலை வரும்பொழுது அது ஒரு பெரிய டிசாஸ்டர் என்று இவர்கள் வர்ணித்திருக்கிறார்கள். அதை நான் வந்து அந்த விவரங்களுக்கு போக தேவையில்லை. அவர்கள் கொடுத்த காரணம் என்னவென்றால் ஓவர் கான்ஃபிடென்ஸ், அதை குற குற நாங்கள் வந்து வென்று விட்டோம் என்று சொல்லி பிரிமேச்சராக முதல் அலை வரும்போது மத்திய ஒன்றிய அரசாங்கம், நான் எந்த தலைவரையும் பேர் சொல்லி விமர்சனிக்க போவதில்லை இந்த நேரத்தில், ஆனால் ஒன்றிய அரசாங்கம் அதனுடைய தலைவர் பல மேடைகளில் கொரோனாவை வென்று விட்டோம் என்று சொன்னார்கள். அது வந்து உண்மையாக உண்மையாக இல்லை. ஏன்னா ரெண்டாவது வேவ் வந்து பிகேம் எ டிசாஸ்டர். போதுமான தடுப்பூசி கிடைக்கவில்லை. இந்த திமுக அரசாங்கம் வரதுக்கு முன்னால் இங்கே நாங்கள் வந்து அதை அதை கூர்மையாக பார்த்தோம். இந்தியா வேக்சின் வேக்சின் மேனுஃபேக்சரில் மேனுஃபேக்சரிங்கில் உலகத்திலே ஒரு ஒரு சிறந்த நாடு என்று பெயர் பெற்ற நாடு. ஆனால் போதுமான அளவுக்கு அந்த வேக்சின் டெவலப்மெண்ட் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசாங்கம் உதவி செய்யவில்லை, நிதி உதவி செய்யவில்லை, வேறு ஆர்டர்ஸையும் பிளேஸ் பண்ணலை. அதனால் மக் உயிரிழப்பு என்னவென்றால் அதுதான் அதனுடைய முக்கியம். அவர் சொல்ல ரகுராமராஜன் அது எழுதின அந்த அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இப்போ வந்து எவ்வளோ உயிர் அஃபிஷியல் அஃபிஷியல் நம்பர் என்னவென்றால் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே கொஞ்சம், அஞ்சு லட்சம் இருபது இருபதாயிரம் அந்த மாதிரி. உண்மையில் வந்து எக்ஸஸ் டெத் என்று சொல்லுவார்கள். அதாவது ஜனத்தொகையில் ஒரு வருஷத்திலிருந்து இன்னொரு வருஷம் எவ்வளவு உயிரிழப்பு எவ்வளோ நடக்கிறதுன்னு பார்த்தா அந்த ஆவரேஜ் பார்த்தா ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் பல உலகத்தில் இருக்கிற பல எக்ஸ்பர்ட்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன அவங்களுடைய எஸ்டிமேட் என்னவென்றால் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் உயிர் உயிர் எக்ஸஸ் டெத் இருந்தது. ஐம்பது கொரோனாவினால் ஐம்பது லட்சம் உயிர் இந்திய உயிர்கள் இழக்கப்பட்டன என்று அந்த எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு இதுக்கு ஒரு விதிவிலக்கு. புதிய அரசாங்கம் திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அதை தடுத்தார்கள். அந்த ஸ்டோரியை தான் இந்த புக்ஸில் வந்திருக்கு, எப்படி தடுத்தார்கள்னு. அதிகமாக இதில் போஸ்டிங் கிடையாது, வீண் பேச்சு கிடையாது. இதை தோற்கடிக்க விட்டோம் என்று சொல்லி இன்னும் கூட பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அதை எப்படி அணுகினார்கள், ஆக்சிஜன் பற்றாக்குறையை எப்படி சந்தித்தார்கள், என்ன செய்தார்கள், ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் என்ன எடுத்தாங்க, மா மாஸ்க் முகமூடி போடுறது எப்படி எப்படி இங்கே நடந்தது, விஞ்ஞான ரீதியாக டாக்டர் உல உலக உலகம் போற்றக்கூடிய ஒரு ஃபிசிஷியன், இதில் ஒரு லீடர், ஒரு தலைவர் மருத்துவத்துறையில் டாக்டர் மோகன் காமேஸ்வரனை போன்ற இது என்ன தியாகம் செய்தார்கள். பல பேரா நர்சஸ், சாதாரண அதில் மருத்துவத்துறையில் வேலை செய்கிற பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் என்ன வேலை செய்தார்கள், என்ன தியாகம் செய்தார்கள், இதை பற்றி எல்லாம் இருக்கக்கூடிய நூல் தான் இது. இது ஒரு முக்கியமான நூல் என்று கருதுகிறேன். ஏனால் இதோடைய ஆசிரியர் என் நண்பர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள்.
களத்தில் இறங்கக்கூடிய தன்மை உள்ளவர். எப்பவுமே எங்களுக்கு தெரியும். ரொம்ப நீ நீண்ட காலமாக அவருடைய போக்குகளையும் அவர் அவருடைய வேலைகளையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே இறங்குவார் களத்தில். அதே மாதிரி தான் இந்த ஹெல்த் இதுலேயும் அவர் செய்யக்கூடிய கரெக்டான முடிவு எடுத்தார் முதலமைச்சர் என் நண்பர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இவரை கொண்டு வருது நாங்கள் எதிர்பார்த்ததை தான் உடனே அது கொண்டு வந்தார். போஸ்ட் பண்ணாமல் களத்தில் இறங்கி சிறந்த ஒரு டீம் ஒர்க்கை உருவாக்கினார். அதை முழு ஆதரவு கொடுத்த முதலமைச்சரும் வேறு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் கட்சியில் சேர்ந்தவங்களும் எல்லாம் ஒன்றாக வேலை செஞ்சதுனால தான் தமிழகம் இது ஒரு முக்கியமான தமிழ்நாடு, தமிழகம்னு கவர்னர் சொல்கிறது, நான் சொல்ல என்ன சொன்னது, அதை வந்து கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். தென்னிந்திய பல மாநிலங்கள்லையும் இது நடந்திருக்கு. ஆனால் அதை கேரளாவில் முக்கியமாக பார்த்தா அது வேற வித போய் நல் நன்றாக அதை சந்தித்தார்கள். அதனால் இது ஒரு போஸ்டிங்காக செய்யக்கூடிய இந்த நூல் இல்லை. இதை படித்து இதனுடைய லெசன்ஸை வந்து எடுத்து வேறு ஆங்கிலத்தில் வந்து அதை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும் டிரான்ஸ்லேஷனை பற்றி. நான் இப்போ ரீசெண்டாக I think artificial intelligence use பண்ணாங்களான்னு கேட்டோம். ஆமான்னு சொன்னார் ஒளிவண்ணன் அவர்கள், என் நண்பர். நானும் அதை டிரான்ஸ்லேஷன் ட்ரை பண்ணிருக்கேன், சாட் ஜிபிடி ஃபோர். அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் இதை பற்றி கேட்கலாம். இது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன், மாதத்துக்கு இருபது டாலர் சப்ஸ்கிரிப்ஷன், ஆயிரத்தி எழுநூறு ரூபா கிட்டத்தட்ட மாதத்தில் ஸ்பெண்ட் பண்ணால் அது ஒரு சிறந்த ஒரு ஒரு டூல் கிடைக்கும். சாட் ஜிபிடி ஃபோர் என்று வேறு எதுவும் இருக்குது. அதில் த அந்த ஒரு ரெண்டு மூணு பேராவை போட்டால் அது தமிழில் மொழிபெயர்க்கும். ஆனால் அதோடைய முக்கியமான விஷயம் என்னென்றால் அதை மட்டும் நம்பி வெளியிட முடியாது. At the end of it there must be a human, ஒரு நபர் இருக்க வேண்டும், நன்றாக தெரிஞ்ச ஒரு எடிட்டர் இருக்க வேண்டும், ஒரு எழுத்தாளர் இருக்க வேண்டும். அதை ரெவ்யூ செய்து வெளியே கொண்டு வர்றது தான் நியாயமான போக்கு, எத்திக்கல் பப்ளிகேஷன் என்று சொல்லலாம். அதை தான் இவர் செய்திருக்காங்க. அதனால் இந்த இந்த குறுகிய காலத்தில் இந்த புக்கை கொண்டு வந்திருக்கவே முடியாது. மா மாசு சொன்ன அந்த ரிக்வெஸ்ட்டை இவங்களால் நிறைவேற்றி கொண்டு இருக்கவே முடியாது. அது அது ஒரு புதிய அம்சம் என்று சொல்கிறேன் இந்த இங்கிலீஷ். இன்னும் நான் அதை ஃபுல்லாக படிக்கலை, இன்றைக்கி தான் வெளியிட்டிருக்காங்க. அதனால் இது ஒரு இது ஒரு புதுமை. Artificial intelligence can be used for translations as long as there's a human at the end of it. இந்த கருத்தை மட்டும் உங்கள் மேலே வச்சுக்கொண்டு இந்த விழாவில் பங்கேற்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு என் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.